ஒரு வேத வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டு வாசிக்கலாம்.
பலவான்களின் புத்திரரே, கர்த்தருக்கு மகிமையும் வல்லமையும் செலுத்துங்கள். கர்த்தருக்கே அதை செலுத்துங்கள். கர்த்தருடைய நாமத்துக்குரிய மகிமையை அவருக்கு செலுத்துங்கள். பரிசுத்த அலங்காரத்துடனே அவரை தொழுது கொள்ளுங்கள்.
ஹல்லேலூயா. பலவான் புத்திரரே, கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்கள், வல்லமையும் என்னவா செலுத்துங்க, கர்த்தருக்கே அதை செலுத்துங்க. நம்மளாம் யாருன்னா பலவான் புத்திரர்களே அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தரை அழைத்து என்ன சொல்றாருன்னா, அது என்ன சொன்ன, கர்த்தருக்கு மகிமை செலுத்துங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போ நம்ம பலவான் புத்திரர்கள்னா, நான் வாலிப பிரேயர்ல ஒரு வார்த்தையை சொன்னேன். பலவான்னா எப்படி சொல்லுவாங்க? போர்க்களத்துக்கு போயிட்டு அங்கே ஜெயித்துட்டு வரவங்க பலவான்னு சொல்லுவாங்க. அதே போல் எதையாவது ஒன்று நல்ல வெயிட்டாக எதையாவது தூங்கினாங்கன்னா அவங்க நல்லா பலசாலியாக இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு சிங்கம் உள்ளே வந்ததுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? சிங்கம் உள்ளே வந்தால் என்ன பண்ணுவோம்? ஓரத்துக்கு பார்ப்போம். அப்போ நம்ம பலவான் புத்திரனே கிடையாது. ஆனால் கர்த்தருடைய பார்வையில் நம்மளை எப்படி சொல்றாருன்னா, பலவான் புத்திரரே கர்த்தருக்கு மகிமையை செலுத்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. அப்புறம் கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை செலுத்துங்கள், பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ பலவான் புத்திரர்களே என்று சொல்லிட்டு நம்மளை தேவனை அழைத்து தேவனுக்கு செலுத்துங்க, தேவனுக்கு மகிமை செலுத்துங்க, தேவனுக்கு துதி செலுத்துங்க, தேவனுடைய சமூகத்துல உட்காருங்க, தொழுது கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் நம்மளை அழைக்கிறார். இந்த பலவான் புத்திரர்கள்லாம் யாருன்னா, நம்ம பலவீனவர்களை இருக்க வேலையில கர்த்தர் நம்மளை தேடி எப்படி கூப்பிடுறாருன்னா, பலவான் புத்திரர்களே என்று சொல்லி நம்மளை கூப்பிடுகிறார். இப்போ ஒரு பாம்பு வந்தாலும், சின்ன ஒரு பூச்சி வந்தாலும் நம்ம என்ன பண்றோம்? பத்தடி தூரத்துல நின்று கத்துறோம். ஆனா நம்மளை பார்த்து கத்த சொல்லுகிற பலவான் புத்திரரே அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தருக்கு மகிமையும் வல்லமையும் செலுத்துங்கள் என்று சொல்லுகிறார். அப்போ நம்ம நம்ம கிட்ட இருக்கிற சரீர பலத்தை பார்க்கல கர்த்தரு, ஆ தேவனோடு உறவாடுகிற பலனை பார்த்து கர்த்தர் என்ன சொல்றாரு? அவருக்கு மகிமையும் வல்லமையும் செலுத்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சரி, இந்த பலவான் புத்திரர்களே என்று சொல்லிட்டு நம்ம பார்த்துன்னு இருக்கிறோம். இன்னொரு வசனத்தை நம்ம இது இது வந்து நம்ம இதுவாக தான் பார்த்தோம். வசனத்தை நம்ம பார்க்க போறோம். ஆதியாகமம் ஆதியாகமம் முப்பத்தி ஏழு ஒன்னு வாசிக்கலாமே.
யாக்கோபு தன் தகப்பன் தங்கியிருந்த கானான் தேசத்தில் குடியிருந்தான். யாக்கோபுடைய சந்ததியின் வரலாறு. யோசேப்பு பதினேழு வயதிலே தன் சகோதரனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். அந்த இளைஞன் பில்காள் சில்பாள் என்னும் தன் தகப்பனுடைய மறுமனையாட்டிகளின் குமாரரோடு இருந்து அவர்களுடைய துன்மார்க்கத்தை தன் தகப்பனுக்கு சொல்லி வருவான். இஸ்ரவேலின் முதிர் வயதிலே யோசேப்பு தனக்கு பிறந்ததினால் இஸ்ரவேல் தன் குமாரர் எல்லாரிலும் அவனை அதிகமாய் நேசித்து அவனுக்கு பலவர்ணமான அங்கியை செய்வித்தான்.
ஹல்லேலூயா.
யார் யாருக்கெல்லாம் இப்ப ஞாபகம் வந்தது? வாலிபர் கூடுகையில சொன்ன வார்த்தை என்ன? என்ன இது? பலவர்ணமான அங்கி. பலவர்ணமான அங்கியை வந்து என்ன பண்ண, யாக்கோபு தன் பிள்ளைக்கு அதை ஆசையாய் கொடுத்த அங்கி தான். என்ன இது? யோசேப்புக்கு கொடுத்தது. யாக்கோபு யோசேப்புக்கு அந்த அங்கியை கொடுக்கிறார். பலவர்ணமான அங்கி. பலவர்ணமான அங்கினா கலர் நிறத்தை வந்து சொல்லுகிறாங்க. ஆனா நம்ம இதுல பார்க்க போறது நம்ம உள்ள இருக்கிற பலவர்ணமான அங்கி. பலவர்ண அங்கி எது எதுக்கு ஒப்பனை எடுக்கலாம்னா கலாத்தியர் புத்தகத்துல எடுக்கலாமே. நமக்குள்ள இந்த பலவர்ணமான அங்கி இருக்கா? கலாத்தியர் அஞ்சு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வாசிக்கலாமே.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றும் இல்லை.
என்னவா இருக்கணுமா சொல்லுங்க பார்க்கலாம். இந்த பலவர்ணமான அங்கி என்னென்ன இருக்கணும்? என்னென்ன இருக்கணும்? அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இதுதான் யோசேப்புக்கு உள்ள இருக்கிற இந்த பலவர்ணமான அங்கி. இந்த பலவர்ணமான அங்கியை வந்து தேவன் தகப்பன் தன் பிள்ளைக்கு ஆசையா கொடுத்ததுதான் இது. இது ஏன் இவரை மட்டும் பெசலா வந்து யாக்கோபு செஞ்சது அப்படின்னா, தகப்பனுக்கு உண்மையா இருந்தாங்க. தகப்பனுக்கு உண்மையா இருந்தாங்க. தன் சகோதரர்களை செய்யற பாவத்தை வந்து தன் தகப்பனிடத்துல சொல்லுகிறாங்க. இந்த பதினேழு வயசுல, பதினேழு வயசுனா என்ன என்ன படிப்பாங்க அந்த பிள்ளைங்க? பிளஸ் டூ படிக்கிற பிள்ளை. அப்ப அந்த பிளஸ் டூ படிக்கிற பிள்ளைக்கு எப்படி இந்த மாதிரியுடைய கனிகள் வெளிப்படுகிறது? ஒருத்தரை பார்த்தா அவங்க வந்து இப்போ நம்ம அப்பா வந்து நம்ம கிட்ட ஒரு வேலை சொல்லும் போது அதை நம்ம செஞ்சுட்டா அப்பா நம்மளுக்கு என்ன தருவாரு? எதையாவது ஒன்று வாங்கி தருவார். கேட்கறதுக்கு முன்னாடியே வாங்கி தருவார். ஆனால் யோசேப்பு எப்படி வந்து இவ்வளோ பலவர்ணமான அங்கேயே கொடுத்தாராங்க தகப்பனாரு? அவனுக்குள்ள இருக்கிற அந்த குணங்கள், இவன் தேவனுக்காக உண்மையா இருக்கிற, தகப்பனுக்காக உண்மையா இருக்கிறான், எல்லா காரியத்துல உண்மையை கண்டதுனால தகப்பன் என்ன பண்றாருன்னா அந்த பலவர்ணமான அங்கியை கொடுத்தார். நம்மளுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு பலவர்ணமான அங்கியை கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? பலவர்ணமான அங்கி எப்படின்னா, நம்ம ரட்சிக்கப்பட்டு சபைக்குள்ள வந்தோம்னா நீ தேவனுக்காக தகப்பன் உன்னை தேர்ந்தெடுத்து கொண்டிருக்க. அப்போ உனக்குள்ள இருக்கிற பலவர்ணமான அங்கி இருக்கா? அதை தான் நம்ம இப்ப பார்க்க போகிறோம். அதை இருபத்தி மூணாம் வசனத்தை வாசிக்கலாமே. ஆதியாகமம் இரு முப்பத்தி ஏழு
யோசேப்பு தன் சகோதரனிடத்தில் சேர்ந்தபோது யோசேப்பு உடுத்தி கொண்டிருந்த பல
பத்து பத்து வாசி.
இதை அவன் தன் தகப்பனுக்கு தன் சகோதரருக்கு சொன்னபோது அவன் தகப்பன் அவனை பார்த்து, நீ கண்ட இந்த சொப்பனம் என்ன? நானும் உன் தாயாரும் உன் சகோதரரும் தரை மட்டும் குனிந்து உன்னை வணங்கு வணங்க வருவோமோ என்று அவனை கடிந்து கொண்டான்.
என்னவா இது? இந்த இந்த இது வந்து உங்களுக்கு தெரியும், இந்த சம்பவம் வந்து தெரியும். யாக்கோபு யோசேப்பு கனவு கண்டாரு, த நானும் தாயும் வந்து வணங்குவான், அப்போ அந்த கறிக்கட்டுகளை என்னை வணங்குது, சூரியனும் சந்திரன் வணங்குதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ கோவப்பட்டு சொல்லுவாரு, ஆனா மனதில் வைப்பாரு. மனதில் அது ப பதினொன்று வாசிக்கலாமே.
அவன் சகோதரர் அவன் மேல் பொறாமை கொண்டார்கள். அவன் தகப்பனோ அவன் சொன்னதை மனதிலே வைத்து கொண்டான்.
மனதில் வைத்து கொண்ட ஒரு பிள்ளை சொல்லுகிற காரியத்தை வந்து தகப்பன் வந்து எல்லார் மத்தியில கடிந்து கொண்டாலும் தகப்பன் மனசுல இருக்க அந்த பிள்ளை சொன்ன வார்த்தையை வந்து மனதுல வைப்பார். இன்னைக்கு நாம கூட வந்து எல்லார் மத்தியில நம்ம பிள்ளைகளை கடிந்து கொள்ளும் போது அந்த பிள்ளைகள் விட்டு கொடுக்குதா? விட்டு கொடுக்குதா? அந்த பிள்ளை விட்டு கொடுத்துட்டு தகப்பன் வந்து யோசிப்பாங்க. நீ அப்பயே த தகப்பன் சொல்லுகிற காரியத்தை வந்து பத்து பேர் இருக்கிற இடத்துல அடிச்சாலும் அதை அடி வாங்கி கொண்டு நிற்கிற பிள்ளைகள் வந்து தகப்பன் யோசிக்க வைக்கும். ஆனா அந்த டைம்ல வந்து நீ என்னை எப்படி அடிக்கலாம், எல்லார் மத்தியில எப்படி என்னை திட்டலாம், எல்லார் மத்தியில எப்படி அடிக்கலாம்னு ஒரு பிள்ளை கேட்குதுன்னா தகப்பன் அதை மனதில் வைக்க மாட்டார். நீ சொன்ன காரியத்தை வந்து மனதில் வைக்க மாட்டார். சத்துருவான வந்து என்ன பண்ணுவான்னா அந்த பிள்ளையில் இருதயத்துல வஞ்சக வார்த்தையை விதைத்து விடுவாங்க. ஹல்லேலூயா. ஆனா இந்த பல வர்ணமான அங்கி, பல வர்ணமான அங்கி யார் கொடுப்பானா? நம்ம தகப்பனாகிய இயேசு கிறிஸ்து நம்மளுக்காக, பிதாவாகிய இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு கொடுத்திருக்கிற அந்த பல வர்ண அங்கில ஒரு ஒரு அடையாளம் இருக்கும். ஹல்லேலூயா. அந்த அடையாளம் தான் நம்ம இயேசு கிறிஸ்து அண்டையில சேர்க்க போகிற அடையாளம். வாசிக்கலாமே அதே அந்த அதிகாரம் எடுக்கலாமே. முப்பத்தி ஒன்பது. முப்பத்தி ஒன்பதா முப்பத்தி ஏழா? முப்பத்தி ஏழுல தான் நான் முப்பத்தொன்னு வரும் பாரு. தன் தகப்பனிடத்துல அந்த அங்கியை எடுத்துன்னு போகும்போது ம் வாசி.
தன் சகோதரனுக்கு திரும்பி வந்து இளைஞன் இல்லை இல்லை இல்
முப்பத்தி ஒன்னு வாசி, டைம் இல்லை.
அவர்கள் யோசேப்பின் அங்கியை எடுத்து ஒரு வெள்ளாட்டு கடாவை அடித்து அந்த அங்கியை ரத்தத்திலே தோய்த்து பல வர்ணமான அந்த அங்கியை தங்கள் தகப்பனிடத்துக்கு அனுப்பி, அதை நாங்கள் கண்டெடுத்தோம், இது உம்முடைய குமாரன் அங்கியோ அல்லவோ பாரும் என்று சொல்ல சொன்னார்கள்.
ஹல்லேலூயா. தகப்பனுக்கு அடையாளமாய் கொடுத்தது எதுனா அந்த அங்கி. யோசேப்பு வந்து யோசேப்பு வந்து என்ன பண்றாருன்னா, தகப்பன் கொடுத்த அங்கியை தான் அடையாளமா வச்சுக்க. அந்த அங்கியில என்ன இருக்கணும்? ரத்தம். ரத்தம் இருந்தாதான் அது பிதா அந்த தகப்பனை போயிட்டு காட்டும் போது என் குமாரன் தான் சொல்லுவாங்க. இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு ஒரு அங்கியை கொடுத்த பிதாவாகிய இயேசு கிறிஸ்து அவரை ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்கன்னா, ஒரு அங்கியில யோசேப்புக்கு வந்து ரத்தத்தை பூசினா அங்கி எடுத்து போயிட்டு தன் தகப்பன் எடுத்த சகோதரர்கள் காட்டுறாங்க. இன்னைக்கு நாம கூட இயேசு கிறிஸ்துவோடைய ரத்தம் நம்ம அங்கியில இருக்கா? அதுதான் நம்ம பரலோக ராஜ்யத்துல கொண்டு போகிற காரியமா இருக்கிறது. அப்போ இந்த யோசேப்புடைய இதுல வந்து என்ன இருக்குது? ரத்தம் இருக்கிறது. அவ அங்கில என்ன இருக்குது? ரத்தம் இருக்குது. அது அடையாளமாய் கொண்டு போகிறாங்க. ஒரு ஆட்டை அடித்து அந்த ரத்தத்தை எடுத்து யோசேப்புடைய அங்கில தெளித்து எடுத்து போயிட்டு தன் தகப்பன் இடத்துல காட்டுறாங்க. அதே போல இயேசு கிறிஸ்துவோடைய ரத்தம் நம்ம ச நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில இருந்தா பிதாவாகிய தேவனை சந்திக்க முடியும். அப்போ நம்மளுக்கு கொடுத்திருக்கிற ரட்சிப்பு என்ற அங்கில இயேசு கிறிஸ்து ரத்தம் நம்ம அங்கில நம்ம ஆத்மா ரீதியில தெளிக்கப்பட்டு இருந்தா இயேசு கிறிஸ்துவின் பிதாவுடைய அன்பை நம்ம பார்க்க முடியும். அவருடைய ராஜ்யத்துல நம்மளை கொண்டு போய் சேர்க்க முடியும். அப்போ இயேசு கிறிஸ்துவோடைய ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மளை சுத்திகரிக்கிறது. அவருடைய ரத்தம் தான் நம்மளுக்கு என்ன கொடுக்கிறது? விடுதலை கொடுக்கிறது. யோசேப்புடைய அங்கியில என்ன இருக்கணும்? ரத்தம் இருந்தது. அதுதான் அவங்க தகப்பன் இடத்துல எடுத்து போய் தன் சகோதரர்களை காட்டும் போது, ஆமா இது என் குமாரன் தான். இந்த அந்த அங்கியை பார்த்து தான் அது என்ன சொன்னாங்க? என் குமாரன் சொல்லுவாங்க. உங்களுக்கு ரட்சிப்புன்னு ஒண்ணு கொடுத்துருக்கிற தேவனுக்கு உங்க உங்க ஆவி ஆவிக்குரிய வாழ்க்கையில என்ன இருக்கணும்னா இயேசு கிறிஸ்துவோடைய ரத்தம் இருந்தா நீங்க பரலோக ராஜ்யத்திற்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அப்ப யோசேப்பு எந்த சூழ்நிலை இருந்தாலும் என்ன பண்றாரு? அந்த அங்கியே அந்த அங்கியே அந்த அங்கியே அவங்க சகோதரர்களெல்லாம் சேர்ந்து அந்த அங்கியை கழட்டி ஒரு குழியில தூக்கி போட்டாங்க. ஆனா ஆத்துமாக்குள்ள இருக்கிற அந்த அங்கி எங்க போனாலும் கரைப்படுத்தாதபடிக்கு யோசேப்பை காத்து கொண்டார். எகிப்துல கொண்டு போனாங்க. எகிப்துல பார்வோன் குமாரத்தி வெளிக்கிறா, அவன் அங்கிய விட்டுட்டான். இங்கே அவருடைய அங்கி வந்து என்னவா, என் அங்கி போனாலும் பரவாயில்ல, ஆனா நான் என் ஆத்துமாவை கரைப்படுத்த விரும்ப மாட்டேன் என்று சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா ஓடுறாரு. அப்போ யோசேப்புக்குள்ள இருந்தது அவர் இயேசு கிறிஸ்துவோடைய ரத்தத்தின் அங்கியை தரித்து கொண்டப்பட்டதுன்னா அவர் என்ன பண்றாரு? அந்த அங்கியை காத்து கொண்டாரு. அவன் ஆத்மா ரீதியா பல வர்ணமான அங்கின்றானவே, பல வர்ணனா உன் குணாதிசயங்கள். ஒவ்வொரு மனுஷனிடத்துல உன் குணாதிசயத்துல பார்த்தா தான் உன் தகப்பனார் உனக்கு அந்த அங்கியை கொடுப்பாரு. நீ மனுஷனிடத்துல எப்படி பேசுற, நேர்ல எப்படி பேசுற, மரப்புல எப்படி பேசுறன்ற சொல்லிட்டு பார்த்து தான் அந்த தகப்பன் என்ன பண்றாருன்னா உனக்கு ஒரு அங்கியை கொடுக்குற. அப்ப அந்த பலவர்ண அங்கி பிதாவாகிய தேவன் நம்மளுக்கு கொடுத்திருக்கிற அங்கி ரட்சிப்பு என்கிற அங்கியில இயேசு கிறிஸ்துவோடைய ரத்தம் அது தெளிக்கப்பட்டிருக்கிறதா? அந்த ரத்தத்தை கண்டுதான் எங்க போக முடியும்? பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். அந்த வசனத்தை வாசிக்கல யோசேப்பு போன காரியத்தை பார்க்கலாம். முப்பத்தி ஒன்பது.
ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது ஒன்றை வாசிக்கலாமே.
யோசேப்பு எகிப்து எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டான். பார்வோனுடைய பிரதானியும் தலையாரியின் அதி அதிபதியுமாகிய போத்திபார் என்னும் எகிப்து தேசத்தான் அவனை அவ்விடத்திற்கு கொண்டு வந்து இஸ்மவேலரிடத்தில் விலைக்கு வாங்கினான். கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். அவன் காரியசித்தி உள்ளவனானான். அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான்.
அலே போதும் போதும். என்னவா, நீ பல வர்ணமான அங்கியில உன் ரத்தம் தெளிக்கப்பட்டிருந்ததான எங்க போனாலும் உன்னை ஆசீர்வதித்து தான் வைப்பார். உனக்கு எந்த வறுமையும் இருக்காது, எந்த ஒரு கஷ்டமா இருக்கிற எந்த இடத்துல போனாலும் உனக்கு நன்மையாகவே தான் கர்த்தர் செய்வார். அப்போ பிதாவாகிய தேவன் நம்மளுக்கு கொடுத்திருக்கிற ரட்சிப்பு மேல இயேசு கிறிஸ்துவோடைய ரத்தம் தெளிக்கப்பட்டு நம்ம அங்கிக்குள்ள இருக்கணும். நம்ம வாழ்க்கை தான் நம்மளுடைய அங்கியா தெரிகிறது. மனுஷனிடத்துல பேசுறதோ மனுஷனிடத்துல பழகுறதோ இல்லை எந்த காரியம் செய்தாலும் அது கர்த்தருடைய ரத்தம் இருக்கிறதா, அந்த ரத்தத்திற்கு தான் என்ன இருக்குதுன்னா விடுதலை இருக்கிறது. போன வாரம் பாஸ்டர் சொன்னார், ரத்தம் தான் நம்மளை யார் என்று நம்மளை காட்டுகிறது. மா நம்ம தகப்பனுடைய ரத்தம் நம்ம உடம்புல இருந்ததுன்னா அது பாவ ரத்தமாக தான் இருக்கும். ஆனால் இயேசு கிறிஸ்துவோடைய ரத்தம் நம்மளுக்குள்ள இருந்ததா அது பரிசுத்த வாழ்க்கையே நம்மளை நடப்பிக்கும். ஒரு சம்பவத்தை மாத்திரம் சொல்கிறேன். ஒரு நியூஸ் ஒன்று நான் பார்த்தேன். வாலிப பிள்ளைகளுக்கு அது உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு எங்களுக்கு தெரியாது. இது நடந்த சம்பவம் நியூஸு என்னன்னா, இருபத்தி ரெண்டு வயசு பையன் பதினஞ்சு வயசு பொண்ணை என்ன பண்ணிக்கிறான், லவ் பண்ணியிருக்கிறாரு. பதினஞ்சு வயசு பொண்ணை கூட சண்டை போட்டுன்னு பிரேக் ஆகணும் பிறகு அவர் என்ன பண்ணார், போயிட்டு பதினேழு வயசு பொண்ணா கூட லவ் ஆயிடுச்சு. இப்படி இருக்கையில் அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, இவங்களுக்குள்ள சின்ன சின்ன சண்டை இருக்கு. அந்த பதினஞ்சு வயசு பொண்ணு வந்து சின்ன சின்ன சண்டை நடக்கிறப்போ இந்த மாதிரி அடிக்கடிக்கு நடக்கும். கொஞ்ச நாள் கழித்து அந்த பொண்ணை பார்த்தோன்னா ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிட்டாங்க. சமாதானம் ஆயிட்ட பிறகு அது என்ன படி பண்ணுறாங்கன்னா, அது அந்த பொண்ணு வந்து கர்ப்பமாயிடுச்சு. பதினஞ்சு வயசு பொண்ணு கர்ப்பமாயிடுச்சு. இந்த பொண்ணை கைட்டி விட்டு பதினேழு ப பதினேழு வயசு பொண்ணாக கூட இவன் போயிட்டான். போன பிறகு இந்த பொண்ணு கர்ப்பமாயிடுச்சு. இப்போ அந்த பதினஞ்சு வயசு பொண்ணுக்கு, தாய்மார்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு பாடமாக இருக்கட்டும். பதினஞ்சு வயசு பொண்ணு கன்சியாக இருக்குது அந்த தாய்க்கு தெரியாமே இருந்திருக்குது. எந்த அளவுக்கு கவனம் வந்து பிள்ளைகள் மேலே நம்ம எப்படி இருக்கிறதுக்காக தான் இந்த உதாரணத்தை சொல்லுகிறேன். அப்படி இருக்கையில் அந்த பொண்ணு போயிட்டு வயிறு வலிக்குதுன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போனால் குழந்தை பிறக்கிற ஸ்டேஜில் போயிருக்காங்க. இந்த விஷயம் ஒரு தாய்க்கும் தெரியாது, தகப்பனுக்கும் தெரியாது. அப்போ அந்த பெண்ணு பதினஞ்சு வயசு பொண்ணு வந்து கர்ப்பமாக இருந்து ஹாஸ்பிட்டலில் போகணும். யார் அந்த பையன் அப்படின்னு கேட்கலாங்கன்னா பெண் குழந்தை பிறந்துச்சு, பெண் குழந்தை பிறந்துச்சு. இதை விசாரிக்கலாங்காட்டியும் அந்த பதினேழு வயசு பொண்ணுக்கு ஆண் குழந்தை பிறந்துச்சு.
பையன் ஜெயிலு. ஏன்னா ஏன்னா பதினேழு வயசு பொண்ணுக்கு வந்து அது வந்து பிரச்சனை அவ்வளோ இல்லை. பதினஞ்சு வயசு பொண்ணு, பையன் ஜெயிலுக்கு போயிட்டான். ரெண்டும் கையில குழந்தை வச்சு நிக்குது, வாழ்க்கை தெரியாம. ஏன் சொல்றேன்னா, அந்த வாலிபத்தை கத்தருக்கென்று யோசேப்பு கொடுத்ததுனால தான் அந்த போர்த்திப்பால் நல்ல ஐஸ்வர்யமான வாழ்க்கை, நல்ல சுகபோகமான வாழ்க்கை. அவன் சொன்னதுக்கு அவன் இணங்கிருந்தானே வச்சுக்க, ஒரு அடிமை. யோசேப்பு வந்து ஒரு அடிமைத்தனத்துல இருக்கிறாரு. ஆனா போர்த்திப்பால் ஒரு மனைவி வந்து ஒரு அதிகாரத்துல உள்ளவங்க, நல்லா வசதியான வாழ்க்கை பார்த்துருக்கலாம், நல்ல சுகபோகமான இடத்தை பார்த்துருக்கலாம். ஆனா யோசேப்பு அப்படி பார்க்கல. என் தேவன் எனக்கு கொடுத்திருக்கிற மகிமையான வஸ்திரத்தை நான் இழக்க விரும்பலன்னு சொல்லிட்டு அவன் சரீரத்துல போட்டிருந்த வஸ்திரத்தை இழந்து வந்திருக்கிறான். இன்னைக்கு ஏன் நம்மளால வந்து நம்ம பிள்ளைகள் செய்கிற காரியத்தை வந்து நம்மளால கவனிக்க முடியலன்னா, அந்த வஸ்திர ரட்சிப்பின் வஸ்திரத்தை, அந்த ரத்தத்தை அந்த பிள்ளைகளுக்கு காட்டலை. நம்ம இயேசு கிறிஸ்து சிலுவையில பாடுபட்டது அந்த இதுதான். ஆனா யோசேப்பு வந்து எகிப்துல விற்க போகும்போது அந்த எகிப்துக்கு போகிற வழியில அவங்களுக்கு கொண்டு போனதுன்னா என்னன்னா இது கொண்டு போனாங்க, கந்த வர்க்கங்களும் பிசினிகளும் வெள்ளைப்போளங்களும். இது சுத்திகரிப்புக்காக. இயேசு கிறிஸ்து அடக்கம் பண்ண போகும்போதும் இதை தான் அவங்க எடுத்து எடுத்து போயிட்டு அடக்கம் பண்ணாங்க. யோசேப்பு தன் சரீரத்துக்காக மரித்தார். தன் தகப்பன் கொடுத்திருக்கிற அங்கிய அங்கி என்றது வந்து உள்ளுக்குள்ள இருக்கிறா. என் தகப்பன் சொல்ல, ஏ இதை பண்ணாத, அதை செய்யாத, இப்படி போகாத, அந்த சொன்ன ஒவ்வொரு வஸ்திரத்தையும் ஒவ்வொரு கலரும் யோசேப்பு மனசுல பதிந்ததுனால தான் அந்த எந்த இடத்துல அடிமைத்தனத்துல இருந்தாலும் பாவம் செய்யல, ஆண்டவர் உயர்த்திய இடத்துல இருந்தாலும் அவனை மேட்டுமே எண்ணல, தன் சகோதரர்களை பார்க்கிற வேலையில அவனை பகைக்கணும் தோணல, அந்த அன்பை வெளிப்படுத்துகிறான் யோசேப்பு. அந்த பல வர்ணமான அங்கி உங்க இருதயத்துல இருந்தனா நீங்க யோசேப்பு உடைய யோசேப்புக்கு கொடுத்த பிதாவாகிய அவங்க தகப்பன் கொடுத்த அங்கில இயேசு கிறிஸ்துவோடைய ரத்தம் இருந்தது. இன்னைக்கு நம்ம இயேசு கிறிஸ்து ரட்சிப்பின் கொடுத்திருக்கிற இடத்துல அவரோட ரத்தம் நம்ம இருதயத்துல வச்சிருக்கிறோமா? அதனால தேவனுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் நம்மளுக்கு கொடுத்துக்கிற இந்த இதுனா உன் அங்கில இயேசு கிறிஸ்துவோடைய ரத்தம் இருக்கிறது. அங்கினா மேலே போட்டிருக்கிற அங்கி, அது மேலே போட்டிருக்கிற அங்கி தான் ஒரு மனுஷனை மனுஷன் நேமிப்பான். ஆனா தேவன் உன் உள்ளுக்குள்ள இருக்கிற கலர், அந்த கலர் சொல்ல பல வர்ணமான அங்கி, பல கலர்ல வந்து அந்த அங்கியை தயாரிச்சு கொடுத்துருக்கிறானா உன் குணாதிசயங்கள், உன்கிட்ட அன்பு இருக்குது, உன்கிட்ட சாந்தம் இருக்குது, உன்கிட்ட இச்சை அடக்குறது, உங்ககிட்ட சந்தோஷம் இருக்குது. இப்படிப்பட்ட பல வர்ணமான அங்கியை தான் யோசேப்புக்கு கொடுத்தாரு அவங்க தகப்பன். அத்தனை பிள்ளைகள் இருந்தாங்க, நல்ல பலமா இருந்தாங்க, நல்ல வயது முதியவர் இருந்தாங்க. ஏன் அவங்களுக்கெல்லாம் கொடுக்காம யோசேப்புக்கு கொடுத்தாருன்னா அந்த குணங்களை பார்த்ததுனால தான் அவன் தகப்பனார் என்ன கொடுத்தாரு, அந்த பல வர்ணமான அங்கியே கொடுத்திருக்கிறார். நம்ம இருதயத்துல அந்த பல வர்ணமான அங்கி இருக்கா? அந்த பல வர்ண அங்கி மேலையில இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் தெளிக்கப்பட்டிருக்கா? அந்த ரத்தம் தெளிக்கப்பட்டு இருக்கிற அங்கி தான் அங்க பிதாவாகிய இயேசு கிறிஸ்துக்குள்ள போக முடியும். அப்ப அந்த பல வர்ணமான அங்கியை தேவன் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். எல்லாரும் கண்களை மூடலாமே. பரலோக ராஜனே அப்பா, பரிசுத்த